வந்து விடுதலை வந்து நான் நாற்பத்தி அஞ்சு வருஷம் நான் ஸ்கூலில் படித்தது, அப்பா அம்மா சொல்லி கொடுத்தது, காலேஜில் படித்தது, பாலுமகேந்திரா சார்கிட்ட படித்தது, சமூகத்திலேருந்து படித்ததை விட இந்த ஃபோர் இயர்ஸில் வந்து எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துச்சு. ஏன்னா நான் நிறைய வாசித்தேன், நிறைய மனிதர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய தலைவர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அண்டு அந்த படம் பண்ணுறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக எனக்கு இருந்தது என்னென்னா, நமக்கு தெரிஞ்சது வந்து மேடையை அலங்கரிக்கிற, அலங்காரமாக பேசக்கூடிய, கவர்ச்சி இருக்கக்கூடிய தலைவர்கள் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்காங்க. ஆனால் தலைவர்கள் என்பவர்கள் மக்களோடு மக்களாக நின்று சண்டை போட்டு அந்த மக்களுக்கான விடுதலையை வென்றெடுத்து கொடுக்குறவங்க தான் தலைவர்கள். அந்த தலைவர்களை நமக்கு தெரியவே இல்லை. அது மாதிரி ஒரு ஒரு ஆய ஒரு ஆயிரக்கணக்கான தலைவர்கள் நமக்கு இருக்காங்க, இங்கேயே இருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு தலைவர். அவர் ஒரு ஒரு மக்களுக்கான ஒரு பிரச்சனைனா முன்னாடி போய் நிற்கிறாரு, அடுத்த தலைமுறையை உருவாக்குறாரு. அடுத்த தலைமுறையும் ஒரு பிரச்சனைனா போய் நின்று முன்னாடி நின்று கேள்வி கேட்கறதுக்கு போகிறாங்க. அப்படி ஒரு துணிச்சல் மிக்க தலைவர்கள். அது அது அதை உருவாக்குறது வந்து அவங்க அவங்க நம்புகிற தத்துவம், அவங்க பின்பற்றுற தத்துவம். அண்டு இந்த ஃபோர் இயர்ஸில் தெரிஞ்சுக்கிட்டது வந்து ரொம்ப நிறைய நிறைய அண்ட் தொடர்ந்து வாசிக்க வச்சிருக்கு. அண்ட் இன்னும் தேடிக்கிட்டே இருக்கோம். விடுதலைக்கு முன்னாடி வெறும் சினிமா மாணவனாக இருந்த நான் வந்து இப்போது சினிமா மாணவனாகவும் ஒரு ஒரு மார்க்சியன் ஸ்டூடெண்ட்டாகவும் இருக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு சமூக அமைப்பும், இது இது என்னுடைய புரிதல், ஆமாம், எந்த ஒரு சமூக அமைப்பும் மார்க்சியன் பிரின்சிபிள்ஸ் மேலே கட்டமைக்கப்படலைன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் மக்களுக்கு எதிர்நிலையில் போய் நின்றுடுன்றது என்னுடைய நம்பிக்கையாக இருக்குது, என்னுடைய புரிதலாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நான் இந்த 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 ஃபோர் இயர்ஸில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்களாக இருக்குது.